ஜெய் குருதத் ஜெய குரு பரசலாம் நமஸ்காரம் நான் இருந்து வல்ஸ்லா பண்ணிக்கிறேன் பிரசன்ன ஜோதிட இன்றைக்கி நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு புத்தாண்டு ராசி பலன்கள் கும்ப ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம் இந்த இப்போ நான் சொல்லக்கூடிய பலன்கள் வந்து பொதுவான பலன்கள் தான் ஆனால் உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் அக்யூரேட்டான பலன்கள் வேணும் அப்படின்னா உங்களுடைய இண்டிவிஜுவல் ஹாரஸ்கோப்பில் கிரகங்களுடைய பொசிஷன் இப்போ என்ன திசா புத்தி போய்ட்டுருக்கு மற்றும் கோச்சாரத்துடைய நிலைகள் இது எல்லாத்தையுமே நம்ம கால்குலேட் பண்ணி தான் ஒரு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் அக்யூரேட்டான ப்ரடிக்ஷன் நம்ம கொடுக்க முடியும் இது நான் சொல்லக்கூடியது வந்து நைன்டி பர்சன்டேஜ் கரெக்டாக தான் இருக்கும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வந்து எப்போ பிறக்குது அப்படின்னா மார்கழி மாதம் பதினாறாம் தேதி உத்ராட நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் தனுசு ராசி திதி பிரதமதி இந்த வருஷம் பிறக்குது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடத்தில் நீங்கள் எடுக்கக்கூடிய ஒவ்வொரு முயற்சியுமே வந்து சக்சஸ் ஆகணும் அப்படின்னு உங்களுக்காக நான் அம்பாள் கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறேன் இந்த வருஷம் வந்து நிறைய மாற்றங்கள் தான் ஆனால் பெரிய லெவலில் நீங்கள் தொட்டதெல்லாமே சக்சஸ் ஆகும் அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது ஏன்னா இந்த சனி வந்து உங்களுக்கு கொஞ்சம் பாதிப்புகள் இன்னும் குறையில ஜென்ம சனி வந்து உங்களுக்கு வாக்குச்சனியா போக போகுது அது மட்டும் இல்லாமல் இந்த சனி பயிற்சி மார்ச் மாதம் வருது மே மாதம் குரு பயிற்சி அப்புறம் ராகு கேது பயிற்சி இது ரெண்டுமே மூணு பயிற்சி பெரிய பயிற்சி இருக்குது இதில் வந்து என்னன்னா இந்த ஏழரை சனியோடைய இன்னும் உங்களுக்கு முழுமையாக குணமாகல அது என்னென்னா வாக்குச்சனியா அதாவது வாக்கு சனியாக போறது மட்டும் இல்லாமல் ராகு வந்து உங்களுக்கு ஜென்ம ராகுவாக வரப்போகிறாரு கேது ஏழில் வரப்போகிறாரு போறாரு இதுவே வந்து ஒரு பெரிய ரசன் மனநிலை குழப்பமான விஷயங்கள் இதெல்லாமே கொடுப்பாரு ஆனால் நீங்க மெடிடேஷன் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானது கும்ப ராசிக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு விஷயத்தை எடுத்து அதை செஞ்சு முடிக்கலன்னா தூங்கவே மாட்டிங்க உழைக்கிறதுல வந்து படும் லெவலில் பெரிய லெவலில் இருப்பீங்க ஆனால் என்ன அப்படின்னா இந்த ராகு கேது பயிற்சி வந்து உங்களுக்கு பெரிய லெவலில் வந்து டிப்ரெஷனை உருவாக்கி விட்டுரும் ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க மெடிடேஷன் தான் இதுக்கு ஒரு சிறந்த வழி இப்போ ராகு கேதை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து கோவில் அம்மன் வழிபாடு பண்ணுங்கள் துர்கை தான் சனிக்கிழமை சனிக்கிழமை ராகு காலத்தில் துர்கை வழிபாடு இது ரொம்ப ரொம்ப சிறப்பான பலன்களை கொடுக்கும் சனிக்கிழமை ஏன்னா சனியோட வீட்டுக்கு ராகு வராரு சனிக்கிழமை ராகு காலத்தில் துர்கையை போய் வழிபாடு பண்ணுங்க இல்லைன்னா காளி வழிபாடு ரொம்ப பெஸ்ட் சனிக்கிழமை சனிக்கிழமை காளி வழிபாடு பண்ணுங்க வாக்குச்சனி கோப்பை குலைக்கும் சொல்லுவாங்க நீங்க பேசக்கூடிய வார்த்தைகளை நிதானமாக ரொம்ப ரொம்ப முக்கியமானது தொழிலை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பத்தாம் இடத்துக்கு வந்து குரு பார்வை வந்து எவ்வளவு நாளைக்கு இருக்குன்னா பதினெட்டாம் தேதி மார்ச் சாரி பதினெட்டு மே மாதம் இந்த தொழில் ஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் குரு வந்து உங்களுக்கு மே மாதம் பதினெட்டாம் தேதி வரைக்கும் குருவோடைய பார்வை இருக்கு அதுக்கப்புறம் குரு வந்து உங்களுக்கு ஐந்தாம் இடத்தை பார்த்து பதினொன்றாம் இடத்த பார்க்குறாரு ஐந்தாம் இடத்துக்கு போய் பதினொன்றாம் இடத்தை பார்க்கறாரு தொழில் மூலயமா உங்களுக்கு நல்ல லாபம் வரக்கூடிய காலகட்டம் தான் எக்கனாமிக்கல் க்ரோத் ஆகுமா அப்படின்னா இந்த வருஷம் வந்து எக்கனாமிக்கல் வந்து போன வருஷத்தை விட இந்த வருஷம் படிப்படியாக உங்களுக்கு முன்னேற்றம் அப்படிங்கிறது உறுதியாக உண்டு அதில் எந்த மாற்றமுமே இல்லை ஆனால் என்ன அப்படின்னா நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு செயலும் ஒரு தொழிலுக்காக நீங்கள் போடக்கூடிய ஒவ்வொரு எஃபோர்ட்டும் ஒவ்வொரு முயற்சியுமே நிறுத்தி நிதானமா போட்டிங்கன்னா தான் அதை சக்ஸஸ் பண்ண முடியும் ஏன்னா ராகு வந்து குழப்பமான சூழ்நிலைக்கு தள்ளும் அப்போ அதுல இருந்து வெளிவர முடியாத சூழ்நிலையில இருப்பீங்க அதனால ரொம்ப ரொம்ப பார்த்து பண்ணுங்க இந்த ராகு கேது பயிற்சி வந்து உங்களுக்கு பெரிய லெவல்ல பாதிப்பு உண்டு பண்ணாம இருக்கிறதுக்கு செல்ஃபா மோட்டிவேட் பண்ணிக்கங்க மெடிடேஷன் ரொம்ப ரொம்ப முக்கியமானது சனிக்கிழமை ராகு காலத்துல காலி வழிபாடு ரொம்ப ரொம்ப முக்கியமானது இந்த மூணுமே ஃபாலோ பண்ணிட்டீங்கன்னா இந்த வருஷம் நீங்க நம்பர் ஒன் எந்த விஷயமே உங்களை பெருசாக பாதிக்காது தொழிலும் ரொம்ப நிறையா நல்ல அமைப்புகள்லாம் இருக்குது லாபம் அப்படிங்கிறது தொழில் மூலிமா லாபம் இருக்குது புதுசாக தொழில் தொடங்கலாமா உங்களுடைய ஜாதகத்தை பார்த்துக்கோங்க பத்தாம் அதிபதி வந்து உங்களுக்கு எப்படி இருக்காரு இப்போ என்ன திசை புத்தி போயிட்ருக்கு இதெல்லாமே கால்குலேட் பண்ணிவிட்டு புதுசாக தொழில் ஆரம்பிக்கிறதுனா அதை செய்யுங்க ஆனால் கோச்சாரத்தில் வந்து பெரிய லெவலில் சப்போர்ட் பண்ணலை ஏற்கனவே போயிட்டு இருக்கக்கூடிய தொழிலுக்கு ஓகே தான் இந்த சனி வந்து ரெண்டாம் இடத்துக்கு போயிட்டு உங்களுக்கு பதினொன்றாம் இடத்தை பார்க்குறாரு ரெண்டாம் இடத்துலேருந்து பதினொன்றாம் இடத்துக்கு பார்க்குறாரு உங்களுடைய ராசி அதிபதி அப்போ வந்து என்னென்னா வருமானம் அப்படிங்கிறது இந்த வருஷம் வந்து உறுதியாக உண்டு எதிர்பாராத வருமானம் நீங்கள் எதிர்பார்த்துருக்கே மாட்டீங்க என்னடா அது நம்ம இவ்வளோ தூரம் உழைச்சோம் அப்போல்லாம் வரல இப்போ வருது அப்படின்னு ஒரு சாதாரண சின்ன விஷயத்த போய் பெரிய லெவலில் உங்களுக்கு வருமானம் அப்படிங்கிறது வந்துடும் அதே நேரத்தில் தேக ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு வந்து ப்ரொமோஷன்ஸ் அப்படிங்கிறது உறுதியாக வரும் அது எப்படி வரும் அப்படின்னா இந்த ராகு கேது வந்து சம்டைம் வந்து திடீர்னு ஒரு அதிர்ஷ்டம் விபரீத ராஜயோகம் அப்படிங்கிறது வந்துடும் அந்த விபரீத ராஜயோகம் என்னென்னா உங்களுக்கு முன்னாடி ஒருத்தங்க ஒருத்தங்களோ அல்லது ரெண்டு பேரோ இருப்பாங்க அவங்களுக்கு வரக்கூடிய ப்ரமோஷன் மூணாவதாக இருக்கக்கூடிய உங்களுக்கு தானாக தேடி வரும் அது எப்படின்னா ஒருத்தர் வந்து என்னென்னா ஏதாவது ஒரு பனிஷ்மெண்ட் வாங்கி போகிறது இன்னொருத்தருக்கு உடல்நிலை பாதிப்பாகி போகிறது அதுக்கப்புறம் தேர்ட் ப்ளேஸில் இருக்க உங்களுக்கு தேடி வரும் இது தான் விபரீத ராஜம் யோகம் இந்த மாதிரி அமைப்பை வந்து இந்த வருஷம் உங்களுக்கு கொடுத்துரும் அதனால் கிரகங்கள் வந்து நல்ல அமைப்பில் கொடுக்குது ஏன்னால் அஞ்சுலேருந்து குரு வந்து உங்களுடைய ராசியை பார்க்குறாரு அதே நேரத்தில் பதினொன்றாம் இடத்தையும் பார்க்கறாரு குரு இந்த பதினொன்றாம் இடத்தை பார்க்கறது மட்டும் இல்லாமல் உங்கள் ராசிக்கு ராகு வருது அதெல்லாம் வந்து விபரீத ராஜ யோகத்தை கொடுக்கக்கூடிய அமைப்புகள் இருக்குது இதை கரெக்டாக யூஸ் பண்ணிக்கோங்க காலி வழிபாடு பண்ணுங்கள் ரொம்ப உயர்வான நிலைக்கு நீங்கள் போக முடியும் படிக்கக்கூடிய குழந்தைங்களுக்கு படிப்பில் வந்து ஆறும் நீங்களாக வளர்த்துக்கணும் அஞ்சில் குரு போகுது ஹயக்ரீவர் வழிபாடு பண்ணுங்கள் குரு வழிபாடு பண்ணுங்கள் தக்ஷணாமூர்த்தி வழிபாடு பண்ணுங்கள் படிப்பில் நல்ல மார்க் எடுக்க முடியும் உயர்கல்வியை பொறுத்த வரைக்கும் ரொம்ப சூப்பராக இருக்குது படித்து முடித்த உடனே நீங்கள் வந்து பிளேஸ்மெண்ட் ஆகிறதுக்குண்டான வாய்ப்புகள்லாம் இருக்குது இந்த வருஷம் நீங்கள் எதிர்பார்த்துருக்கவே மாட்டீங்க நல்ல ப்ளேஸ்மெண்ட்டும் உங்களுக்கு கிடச்சிரும் உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்கும் சரி வேலை இப்போ எதிர்பார்த்துட்டு இருக்கவங்களுக்கும் சரி ஈஸியாக கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கு ஒரு சிலரில் அந்த சர்வீஸ் கமிஷன் எக்ஸாம்ஸ் எழுதிருக்கவங்களுக்குலாம் வந்து நல்ல ரிசல்ட் தானாக தேடி வரதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்குது பொதுவாகவே வந்து இந்த ஏழரை சனி மேலே எந்த பலியும் நம்ம போடக்கூடாது சனியுடைய வேலை என்னன்னா நமக்கு நம்ம என்ன முயற்சி பண்ணுறோமோ அதுக்குண்டான பலன்களை கொடுத்துருவாரு நம்ம நல்லது செஞ்சால் நல்ல பலன்களை கொடுப்பாரு கெட்டதை செஞ்சால் கெட்டதை கொடுத்துருவாரு அதாவது நம்ம வேனுக்குன்னு யாருமே நம்ம போய் கெட்டது செய்ய மாட்டோம் நம்மளுடைய சூழ்நிலை ஆனால் சூழ்நிலை எதுவாக இருந்தாலும் சனி அவ்வரோடைய பணியை செவ்வனே செய்வார் இதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க ஸோ நம்ம என்ன போடுறோமோ அதுதான் நமக்கு திருப்பி கிடைக்கும் ஸோ இந்த விஷயத்துலேருந்து நீங்கள் விலகாதீங்க கும்பராசிக்காரங்க ஈஸியாக வின் பண்ணணும் ஷார்ட்டாக அதாவது குறுகிய காலத்துக்குள்ளே ஒரு பெரிய லெவலில் வரணும் அப்படின்னு நினைப்பீங்க சனியோடைய பாதிப்புகள் முழுமையாக இன்னும் உங்களுக்கு போகலை வா வாக்குஸ்தானத்தில் குடும்ப ஸ்தானத்தில் தான் இருக்கார் அதனால் ரொம்ப நிறுத்தி நிதானமாக செயல்படணும் ஆனால் உங்களோட வளர்ச்சி அப்படிங்கிறது நிர்ணயிக்கப்பட்டது தான் அதில் எந்த மாற்றமுமே கிடையாது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு உங்களுடைய வளர்ச்சி அப்படிங்கிறது நிர்ணயிக்கப்பட்டு விட்டது ஸோ அதனால் நீங்கள் கவலையே பட வேண்டாம் நீங்கள் உங்களுக்கு உண்டான முயற்சியை மட்டும் போட்டுகிட்டே இருங்க அது உறுதியாக சக்ஸஸை தான் கொடுக்கும் இந்த கேது ஏழாம் இடத்துக்கு வந்திருக்கனால கணவன் மனைவியிடையே வந்து ஒற்றுமையாக இருந்தால் அதை பிரித்து விடுறதுக்கு உண்டான எத்தனை வழி இருக்கோ அத்தனையும் பார்ப்பார் அதாவது நீங்கள் அமைதியாக போகணும்னு நினச்சா கூட உங்களுடைய வீட்டில் இருக்கவங்க அப்படி போக மாட்டாங்க ஏழில் கேது அந்த கேது அப்படிங்கிறதே கட் பண்ணி விடுறதுங்க தாங்க அது வந்து உங்களுடைய கழுத்தை இறுக்கி பிடிச்சிட்டு மூச்சு விட முடியாத அளவுக்கு உங்களை வந்து கொண்டு போய் தள்ளி விடும் ஆனால் அதனால் கவனம் செலுத்துங்க அதாவது அமைதியாக போங்க அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி போங்க இதைத்தான் நான் சொல்ல முடியும் வாக்குச்சனி கோப்பை அவ அதாவது அவசரப்பட்டு எந்த வார்த்தையும் விட்டுறாதீங்க அதையே பிடிச்சிக்கிட்டு அவங்க என்னென்ன சண்டைக்கு வருவாங்க அதனால அமைதியாக போயிருங்க பிரச்சனை வருதுன்னு நினச்சிட்டு வீட்டை விட்டு வெளியில் அமைதியாக போய் வெளியில் போய் எங்கேயாவது சாப்பிட்டுட்டு திரும்ப வந்துருங்க அந்த மாதிரி பண்ணுங்கள் ரொம்ப ரொம்ப கஷ்டமான நெருக்கடியான சூழ்நிலைகள் தான் கணவன் மனைவியுடைய மனைவியாக இருந்தால் கணவனையும் கணவனாக இருந்தால் மனைவியும் ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து புரிஞ்சு அனுசரித்து நடக்கிறது வந்து இந்த வருஷத்தில் ரொம்ப ரொம்ப முக்கியமானது பெண்களாக இருந்தால் கணவருடைய தேக ஆரோக்கியத்திலையும் ஆண்களாக இருந்தால் மனைவியுடைய தேக ஆரோக்கியத்திலையும் கவனம் செலுத்துறது ரொம்ப ரொம்ப நல்லது அதே மாதிரி பூர்வீக சொத்துக்கள் இருந்த வில்லங்கங்கள்லாம் நீங்கி பூர்வீக சொத்துக்கள் தானாக தேடி வரதுக்குண்டான அமைப்பு இது இதுவரைக்கும் என்ன அது எல்லாமே சால்வ் ஆயிருங்க எதிர்பார்த்த விஷயங்கள் நடக்கும் உங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் ஒரு பெரிய ட்ரீம் இல்லையா அது எல்லாமே நிறைவேறக்கூடிய அமைப்புகள் இருக்கு வழி சொத்துக்கள் தந்தை வழி சொத்துக்கள்லாம் வந்து தானா தேடி வரதுக்குண்டான வாய்ப்பு இருக்குது ஒரு சிலருக்கு பினாமி சொத்துக்கள் உண்டான வாய்ப்பு இருக்குது நீங்கள் எந்தளவுக்கு முயற்சி போடுறீங்களோ அளவுக்கு இருக்குது திடீர்னு ஒரு அதிர்ஷ்டமும் காத்துக்கிட்டு இருக்குது பெண்களை பொறுத்த வரைக்கும் இந்த வருஷம் ரொம்ப சூப்பராக இருக்குது வீட்டில் கொஞ்சம் அனுசரியாக நடந்துக்கோங்க வீ வீட்டை விட்டு நீங்கள் வெளியில் போகும்போது இன்ஃபர்மேஷனை கரெக்டான இன்ஃபர்மேஷன் நீங்கள் சொல்லிட்டு போங்க சோஷியல் மீடியாவில் ஆக்டிவாக இருக்கக்கூடிய ஆணா இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி கும்ப ராசியை பொறுத்த வரைக்கும் சனி ரெண்டாம் இடத்துல இருக்குது சோஷியல் மீடியா வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிறவங்க பேசக்கூடிய விஷயங்கள்லாம் ரொம்ப கவனமாக இருங்க இல்லை அப்படின்னா நெகட்டிவாக ஆகிறதுக்கோ அல்லது அதனால் ஒரு சமானங்கள் வரத்துக்குண்டான வாய்ப்பு இருக்குது ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும் காதல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் உங்களுக்கு வந்து காதல் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளில் ஏதாவது ஒரு ப்ராப்ளம் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது அதனால் ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும் திருமணத்தை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய கலத்துகிற ஸ்தானத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா எந்த கிரகங்களுடைய எதுவுமே இல்லை ராகு கேது மட்டும்தான் வருது அதாவது கேது வந்து ஏழாம் இடத்துக்கு வராரு எப்போ வராரு அப்படின்னா மே மாதத்துக்கு அப்புறம் வராரு இந்த கேது வரும்போது உங்களுக்கு ஏழாம் பதியோட தசாபுத்தியாக இருந்தால் மட்டும் நீங்கள் வந்து அதை ப்ரொசீஜர் பண்ணுங்க இல்லை அப்படின்னா ஆஃப்டர் ராவுக்கு இது பறிச்ச வரைக்கும் வெயிட் பண்ணுறதா ரொம்ப நல்லது அதுக்குள்ளே இந்த ஏழரை சனியும் போயிடும் ஏன்னா குடும்பஸ்தானத்துக்கு சனியும் ஏழாம் இடத்துல கேதுவும் இருக்கும்போது அவ்வளோ பர்ஃபெக்டான நம்ம டைம் அப்படின்னு சொல்லிட முடியாது அதனால் திருமணம் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் வந்து உங்களுக்கு ஏழாம் அதிபதியோட புத்தி ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது ஏழாம் இடம் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது அப்படின்னா அதுக்குண்டான ப்ரொசீஜர் அதாவது உங்களுடைய ஃபேமிலி ஜோசியரை கலந்து ஆளு அதுக்குண்டான விஷயங்களை செய்யுங்க ரொம்ப நாளாக குழந்த பேபிக்காக நீங்கள் ட்ரை பண்ணுறீங்க நீங்கள் நிறைய ட்ரீட்மெண்ட்டும் எடுத்துகிட்டு சக்ஸஸ் ஆகலை ஃபெயிலியர் ஆகிருக்கு அப்படின்னா இந்த ராகு கேது பயிற்சி சூப்பரானது பொதுவாகவே இயற்கை அல்லாத செயற்கை முறைக்கு வந்து ராகு கேது தான் நம்பர் ஒன் இதை நான் நிறைய டைம் சொல்லியிருக்கேன் இந்த ராகு கேது எதுக்கு சப்போர்ட் பண்ணுதோ இல்லையோ செயற்கை முறை கருத்தரிப்பு குழந்தைகளுக்குலாம் இது சப்போர்ட் பண்ணும் ஐவிஎஃப் டெஸ்ட் யூபிபிக்குலாம் நீங்கள் போகணும் அப்படின்னா புற்று வழிபாடு பண்ணுங்கள் அது ரொம்ப ரொம்ப சக்ஸஸை கொடுக்கும் அதே மாதிரி வந்து குலதெய்வ வழிபாடு பண்ணுங்கள் ஃபஸ்ட்டு குலதெய்வ வழிபாடு பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் புற்று வழிபாடு பண்ணுங்கள் ஆணாக பிறந்தால் நாகராஜன் பெண்ணாக பிறந்தால் நாகராணின்னு பேர் வைக்கிறேன்னு மனசார பிரார்த்தனை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வழிபாடு பண்ணுங்கள் வழிபாடு பண்ணி முடிச்சுட்டு ட்ரீட்மெண்ட்டுக்கு போங்க கண்டிப்பாக ஹண்ட்ரடுக்கு டூ ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் உங்களுக்கு சக்ஸஸை கொடுக்கும் ஏன் அப்படின்னா மே மாதம் வந்து ராகுக்கெதுவும் பயிற்சியாகுது குருவும் பயிற்சி ஆகிறாரு உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இருந்து குரு உங்க ராசி அதிபதியை பாப்பாரு ராகு உங்கள் ராசிக்கு வராரு செயற்கை முறை கருத்தரிப்புனாலே ராகு ராகு கேதுக்கள் வந்து சப்போர்ட் பண்ணும் அதனால் வந்து ஹண்ட்ரடுக்கு டூ ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கும்ப ராசியில் இருக்கிறவங்களோ அல்லது கும்ப ராசியில் இருக்கிற நபர்கள் உங்களுக்கு தெரிந்தவங்களோ இந்த டெஸ்டிவ் பேபிக்கு இந்த டைம் ட்ரை பண்ணால் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் உங்களுக்கு உறுதியாக வந்து குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது உறுதியாக உண்டு அரசியல்வாதிகளுக்கு அரசாங்க துறையில் இருக்கவங்களுக்கு ரொம்ப கடுமையான காலகட்டம் எல்லா விதத்திலையும் நிறுத்தி நிதானமாக ரொம்ப ரொம்ப பொறுமையாக ஹேண்டில் பண்ணணும் ஈஸியாக வந்து ஒரு பேர் எடுத்துருவீங்க அது வந்து உங்களுக்கு அவமானத்தை கொடுக்கும் அது தேவையில்லாத பனிஷ்மெண்ட்டை கொடுத்தும் அரசியல்வாதிகளுக்கு வந்து உங்களுடைய பேச்சு அதாவது ரெண்டாம் இடத்துல சனி வருது நீங்கள் பேட்டி கொடுக்கும்போது அல்லது உங்கள் கிட்ட பேசும்போது ரொம்ப கவனமாக பேசணும் ராகு வந்து உங்களுடைய ராசியில் இருக்கார் வாக்குஸ்தானத்தில் வந்து சனி இருக்கார் இது எல்லாம் என்ன பண்ணும் அப்படின்னா உங்களைய நீங்கள் நல்லவராக இருப்பீங்க எதார்த்த உண்மையை பேசுவீங்க ஆனால் மக்கள்கிட்ட போர்ட்ரேட் பண்ணும்போது அது எப்படி மாறும் தெரியுமா நீங்கள் வந்து பெரிய வில்லன் மாதிரியோ அல்லது ஆணவத்தில் திமுறாக பேசுகிற மாதிரி போர்ட்ரேட் பண்ணி காமிச்சிடும் அப்போது உங்களுடைய கெரியர் அதாவது அந்த பொலிட்டிக்கல் கெரியருங்கிறது பெரிய கேள்விக்குறியாக மாறுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது கட்சி அதை வந்து உங்களுக்கு சப்போர்ட் பண்ணாமல் போயிடும் கும்ப ராசியில் இருக்கக்கூடிய அரசியல்வாதிகளுக்கு பர்ஃபெக்ட் டைம் இந்த வருஷம் கிடையாது ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும் இல்லை அப்படின்னா ரொம்ப கஷ்டம் அதனால் ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க கும்ப ராசியை பொறுத்த வரைக்கும் எக்கனாமிக்கலாக நிறைய வளர்ச்சிகள் இருக்குது கோர்ட்டு கேஸு பிரச்சனைகள்லாம் வந்து இவ்வளோ நாளாக இருந்துச்சுன்னா அது எல்லாமே உங்களுக்கு ஃபேவராக மாறதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்குது இந்த ராகு கேது வந்து எவ்வளோ பிரச்சனைகள் இருந்தாலுமே அதை ரிவர்ஸ் விடும் ஆனால் ஆல்ரெடி நீங்கள் சந்தோஷமாக இருந்தீங்கன்னா ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க ஏன்னா அதோடைய வேலையே வந்து பார்த்திங்கன்னா இல்லாத இருக்கிறதா காமிக்கும் இருக்கிறதே இல்லாத மாதிரி காமிக்கும் இப்படி மாற்றி மாற்றி அதை செஞ்சிடும் அதனால் ரொம்ப ஃபோக்கஸ்டாக இருங்க ரொம்ப மெடிடேஷன் பண்ணுங்கள் காளி வழிபாடு சனிக்கிழமை சனிக்கிழமை காளி வழிபாடு பண்ணுங்கள் இது எல்லாமே வந்து உங்களுக்கு நன்மையாக மாறும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வந்து கும்ப ஆசியை பொறுத்த வரைக்கும் எக்கனாமிக்கெலாம் நிறைய க்ரோத் இருக்குது அதே நேரத்தில் ஹெல்த்லேயும் குடும்பத்துலேயும் வந்து பேச்சுலேயும் சரி கவனமாக இருந்துட்டாலே ரொம்ப சூப்பராக தான் இருக்கும் இதில் ஏதாவது சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னா கமெண்ட்ஸில் கேளுங்கள் கண்டிப்பாக நான் ஆன்சர் பண்ணுறேன் நம்மளுடைய சேனலை லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நன்றி வணக்கம்